பாபநாசத்தில் எழுத்தாளர் ராம பாரதி நூல் வெளியீட்டு விழா தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகத்தின் ஆய்வாளர் பங்கேற்பு. பாபநாசம் திருப்பாலைத்துறை ரோட்டரி ஹாலில் எழுத்தாளர் புனிதாலயம் ராம பாரதி சோழம மகா சமுத்திரம், அன்பாலயா மற்றும் முன்மலர் முள்மலர் ஆகிய மூன்று நூல்களின் நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு தமிழ்நாடு அரசு நூலகத்துறை பாபநாசம் நூலகர் நா. பாக்கியலட்சுமி நந்தகுமார் தலைமை தாங்கினார். விழாவில் தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகத்தின் ஆய்வாளர் மணிமாறன், மேனாள் விரிவுரையாளர் சிங்கப்பூர் ப. திருநாவுக்கரசு, தேசிய நல்லாசிரியர்கள் சத்தியமூர்த்தி, கலைச்செல்வன், நன்னிலம் உதவி பேராசிரியர் அறிவழகன், கருவூலத்துறை ஓய்வு அன்பழகன், ஆசிரியர்கள் செங்கதிர் செல்வன், ஆசிரியர் அசோக்குமார், இயற்கை மருத்துவர் ஹீலர் ப. பேபி லலிதா, சிவசங்கர், தொழிலதிபர் ஆனந்த் பத்மநாபன், சமூக சேவகி சாந்தா, செங்குந்த நலச்சங்கத்தின் தலைவர் கலைமணி, அன்னை சாரதா, மகளிர் மன்ற தலைவி தில்லை நாயகி சம்மதம் ஆகியோர் கலந்து கொண்டு நூல்களை வெளியிட்டு வாழ்த்துரை வழங்கினார்கள். முடிவில் ராம பாரதி ஏற்புரை வழங்கினார். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் நியூஸ் செய்திகளுக்காக பாபநாசம் செய்தியாளர் சி. சிவராஜ்.
வேண்டும், ஒலிவாங்கியில் பேச வேண்டும் என்ற ஒரு ஆசையே எங்களுக்குள் உருவானது. எல்லோருக்குமே அவர் ஒரு முன்னுதாரணமாக திகழ்ந்தார்.
இந்த நீர் மேலாண்மைக்கு ஒரு நிகழ்ச்சியிலே பல்வேறு துறை சார்ந்த அறிஞர்கள் தமிழ் பெருமக்களை அழைத்து பேச வைக்கின்றார்கள். இவை வருமானம் பற்றியது அல்ல, முழுக்கவும் இருந்தாலும் எல்லாவற்றையும் மீறி இந்த நூல்களை படைத்து அளித்துக் கொண்டிருக்கிறார். தமிழனை வாழ்த்துவாள். எனக்கு பின்னால் பேச இருக்கின்ற பேராசிரியர் ஐயா மணிமாறன் அவர்கள் இன்னும் நிறைய விவரங்கள் தெரிந்தவர்கள் என்பதனால் இந்த நூல்களை
இப்ப தமிழ் நாவலின் தந்தை அப்படின்னா ஒரு ஸ்காட்டிஷ், அவன் தான் ஆங்கில இலக்கியத்துல முதல் முதல் படைக்கிறவன். கிட்டத்தட்ட அவன் படைப்புக்கு பிறகு சோழர் வரலாறு, ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், குலோத்துங்க சோழன் நமக்கு தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லாம போயிருக்கு. நாங்கெல்லாம் புத்தக
உங்கள் பலத்த கைகோஸ் கரகோஷத்தை எழுப்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அன்பாலயா இதோ பிரசவிக்கப்படுகிறது. அன்பின் ஆலயத்தை அற்புதமாய் எடுத்துரைத்த நூல் அன்பாலயா. கேட்டுக்கொள்கிறோம். இதோ சோழமகா சமுத்திரம் நூல் வெளியீடு வழங்குபவர் திரு மணிமாறன் ஐயா அவர்கள். சரஸ்வதி மகால் தந்த சிந்தனையோடு எடுத்துரைத்த சமூக நாவல் முள்மலர் இதோ.
சார் இருங்க சார்.
முடிஞ்சிச்சா?